வணக்கம் நண்பர்களே, நான் உங்கள் இலவச சட்ட ஆலோசகர் வழக்கறிஞர் குமரேசன். இப்போ நம்ம பார்க்க போகிற தலைப்பு வந்து பொதுவாக வந்து ஆன்லைன் சூதாட்டத்தால் பல்வேறு நபர்கள் அதில் வந்து விளையாடி தங்களுடைய பொருளாதாரத்தை இழந்ததன் காரணமாக மன உளைச்சல் ஏற்பட்டு தற்கொலை செய்து கொண்டு வருகிறார்கள். இது வந்து நம்ம அன்றாட செய்தித்தாள்கள், தொலைக்காட்சி செய்திகள் மற்றும் வலைதள ஊடகங்களில் பார்த்து கொண்டு தான் இருக்கிறோம். இது சம்பந்தமாக சட்டம் இயற்றினாலும் கூட அது அமலுக்கு வருவதில் பல்வேறு இடையூறுகள், வழக்குகள் நடைபெற்று வருவது அனைவருக்கும் தெரிந்த ஒன்றாக இருக்கிறது. இது போன்ற நிலையில் பார்த்தீங்கன்னா, அதாவது ஒரு நபர் வந்து ஆன்லைன் சூதாட்டத்தில் வந்து அடிமையாகி அதில் வந்து தினந்தோறும் விளையாடி தன்னுடைய பொருளாதாரத்தை இழப்பதோடு மேலும் பல்வேறு நபர்களிடம் கடன் பெற்று மீண்டும் ஆன்லைன் சூதாட்டத்திலே விளையாடி மன உளைச்சல் ஏற்பட்டு பின்னாளில் பல்வேறு குற்றச் செயல்களில் ஈடுபடுவதற்கும் மேலும் தற்கொலை செய்வதற்கும் அவர்கள் வந்து வழிவகை செய்கிறது. இது குறித்து இந்த காணொலியில் பார்க்கலாம். பொதுவாக வந்து பார்த்திங்கன்னா, அதாவது வேலூர் என்ற பகுதி, அதாவது நாமக்கல் மாவட்டம் பா வேலூர் என்ற பகுதி, குப்பச்சிப்பாளையம் என்ற கிராம பகுதியில் குச்சிக்காடு தோட்டம் என்ற ஒரு பகுதி இருக்கிறது. அங்கே வந்து பார்த்திங்கன்னா வயதான இரண்டு தம்பதிகள் வசித்து வந்து கொண்டிருக்கிறார்கள். அவர்கள் வந்து நல்லம்மாள் என்ற அறுபத்தைந்து வயதுடைய பெண்மணியும் சண்முகம் என்ற எழுபது வயதுடைய நபரும் அங்கே வந்து தோ தோட்டம் என்ற பகுதியிலே தனியாக வசித்து வந்து கொண்டிருந்த போது அவர்கள் வந்து கடந்த அக்டோபர் மாதம் மர்மமான முறையில் கொடூரமாக யாரோ தாக்கியதன் காரணமாக இறந்திருக்கிறார்கள் என்பது தெரிய வந்தது. இது சம்பந்தமாக வழக்கு பதிவு செய்து பா வேலூர் போலீசார் வந்து விசாரித்து வந்த நிலையில் இப்போ வந்து இரண்டு மாதத்துக்கு பின்பு அதே பகுதியை சார்ந்த துரைசாமி மகன் ஜனார்தனன் என்ற நபரை வந்து கைது செய்து விசாரித்திருக்கிறார்கள். அப்போ வந்து அந்த விசாரணையில் விசாரித்து போலீஸ் என்ன சொல்கிறாங்கன்னா, பொதுவாக இந்த ஜனார்தனன் என்ற நபர் நன்கு படித்தவர், அந்த தீயணைப்பு துறையிலே வந்து பணியில் இருக்கக்கூடிய நபராக இருக்கிறார். அந்த நபர் வந்து பார்த்தீங்கன்னா ஆன்லைன் சூதாட்டத்திற்கு அடிமையாகி அவருடைய பொருளாதாரத்தை இழந்திருக்கிறார். பின்பு பல்வேறு நபர்களிடம் அதிக அளவில் கடன் தொகை வாங்கி அதில் வந்து ஆன்லைன் கேம் வந்து விளையாடி இருக்கிறார். அந்த கடன் கொடுத்த நபர்கள் அனைவரும் வந்து இவரை பணம் கேட்டு, அதாவது அடிக்கடி பணம் கேட்டு அவர்கள் வந்து வந்தனர். இதனால் வந்து மன உளைச்சலில் ஏற்பட்ட இவர் வந்து பார்த்திங்கன்னா அந்த பகுதியில் ஏதாவது ஒரு வீட்டில் வந்து கொள்ளையடித்து அந்த கடன் வாங்கிய தொகைகளை திருப்பி செலுத்தி விடலாம் என்று எண்ணிக்கொண்டு அதற்கு வந்து இந்த வயதான தம்பதியை தேர்வு செய்து கடந்த அக்டோபர் பதினொன்று இரவு பன்னெண்டு மணிக்கு அந்த த வயதான தம்பதி வீட்டிற்கு சென்று அவர்களை கடப்பாறையால் தாக்கி கொலை செய்து விடுகிறார். பின்பு அங்கே பீரோவில் இருந்த சொற்பமான நகைகளை எடுத்துக்கொண்டு அங்கே மிளகாய் பொடியை தூவிவிட்டு அவர் கொண்டு வந்த கடப்பாறையும் கத்தியையும் அருகில் உள்ள கிணற்றில் வீசிவிட்டு சென்றிருக்கிறார் என்று போலீசார் விசாரணையில் வந்து தெரிய வந்திருக்கிறது. ஆகவே இப்போ இந்த ஆன்லைன் சூதாட்டம் என்பது இளைஞர்களிடையே அதிகரித்து வருவதாக இருக்கிறது. இது இதற்கு வந்து இறுதி கட்டத்தில் வந்து பார்த்தீங்கன்னா ஒன்று தற்கொலையை முடியுது அல்லது பிறரை கொலை செய்ய வேண்டிய ஒரு சூழலை வந்து ஏற்படுத்துகிறது. ஆகவே இந்த ஆன்லைன் சூதாட்டம் சம்பந்தமாக தடை சட்டங்கள் கொண்டு வந்தாலும் அது வந்து நடைமுறைக்கு கொண்டு வருவதில் பல்வேறு வழக்குகள் இன்னும் நிலுவையில் இருக்கின்றன, நடைமுறைக்கு வர முடியல. அப்போ இந்த ஆன்லைன் சூதாட்டத்தை தடை செய்யும் வரை வந்து மக்களாகிய நாம் வந்து விழிப்புணர்வோடு இருக்க வேண்டும். பொதுவாக இன்றைக்கு படித்த இளைஞர்கள் தான் வந்து இந்த ஆன்லைன் சூதாட்டத்திற்கு அடிமையாகக்கூடிய நிலை இருக்கிறது. இறுதியில் தன் இன்னுயிரை மாய்த்து கொள்ளக்கூடிய சூழல் உருவாகிறது அல்லது இது போன்ற கொலையில் முடியக்கூடிய குற்றச் செயல்களுக்கு ஏதுவாக இருக்கிறது. அதனால் குடும்பத்தில் இருக்கக்கூடிய நபர்கள் வந்து இது போன்ற படித்த இளைஞர்கள் வந்து அவர்கள் என்ன செய்து கொண்டிருக்கிறார்கள் என்பதை நீங்கள் வந்து கண்காணிப்பு வளையத்தில் வைத்திருக்க வேண்டும். ஏன்னா இளைஞர்கள் தான் இதற்கு வந்து மிகுந்த முக்கியத்துவம் கொடுத்து இந்த ஆன்லைன் சூதாட்டத்தில் அடிமையாகி கொண்டிருக்கிறார்கள். அப்போ குடும்ப உறுப்பினர்கள் அவர்களை விழிப்புணர்வோடு கண்காணித்து அதுபோன்று சூதாட்டத்தில் விளையாடக்கூடிய நபர்களுக்கு போதிய அறிவுரை, கவுன்சிலிங் கொடுத்து அவர்களை நல்வழிப்படுத்துவது அந்த குடும்ப உறுப்பினர்களுடைய பொறுப்பாக இருக்கிறது. மேலும் இது போன்ற இந்த வயதான தம்பதிகள் வந்து ஆள் நடமாட்டம் இல்லாத ஊருக்கு ஒதுக்குப்புறமான பகுதியில் வந்து வசிப்பதை வந்து தவிர்க்க வேண்டும். அவர்களுக்கு உரிய பாதுகாப்பை அவர்கள் வந்து உறுதி செய்து கொள்ள வேண்டும். அப்போ வந்து மக்கள் வசிக்கக்கூடிய பகுதியில் குடும்ப உறுப்பினர்களோடு இணைந்து வந்து அவர்கள் வாழ்க்கை முறையை வந்து பின்பற்றினால்தான் வயதான காலத்தில் வயது முதிர்வில் அவர்களுக்கு எந்த விதமான பாதுகாப்போ அச்சுறுத்தலோ இல்லாத நிலை இருக்கும். அப்போ வந்து பார்த்திங்கன்னா வயதானவர்கள் வந்து கூடுமான வரை மக்கள் வாழும் பகுதியிலேயே கண் பார்வையிலேயே வசிக்கக்கூடிய நிலையை உருவாக்க வேண்டும். ஏன்னா சட்டம் விழிப்போடு இருப்பவருக்கே துணை நிற்கிறது என்ற கோட்பாடு நிலவுவதால் சட்டத்தின் அடிப்படை கூறுகளை மக்களிடையே பரவலாக்கி விழிப்புணர்வை ஏற்படுத்துவதற்காக இந்த காணொலி பதிவிடப்படுகிறது. உங்களுக்கு சட்டம் சம்பந்தமான சந்தேகங்கள் இருந்தால் நீங்கள் கமெண்ட் பாக்ஸில் தெரியுங்க, திரைக்கீழ் இருக்கக்கூடிய நமது வாட்ஸ்அப் எண்ணுக்கு தெரியுங்க. நாங்கள் அதற்குண்டான பதில்களை வந்து வீடியோவாக பதிவிடுறோம் அல்லது பதில்களை உங்களுக்கு அனுப்புகிறோம். இந்த காணொலியில் சொல்லப்பட்ட தகவல்கள் பயனுள்ளதாக இருந்தால் அதை லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்கள். இதுவரை நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள். அப்போ தான் நாங்கள் பதிவிடக்கூடிய சட்டம் சார்ந்த வீடியோக்கள் மற்றும் நீதிமன்ற தீர்ப்புகள் அடங்கிய காணொலிகள் உங்களுக்கு உடனுக்குடனே வந்தடையும். மேலும் அடுத்து பயனுள்ள சட்ட தகவல்கள் அடங்கிய காணொலியில் உங்களை சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறுபவர் நான் உங்கள் இலவச சட்ட ஆலோசகர் வழக்கறிஞர் குமரேசன். நன்றி, வணக்கம்.